நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் கீர் கிராஸில் ஒரு கன்று மாடும் ஹச்சப்பில் ஒரு சின மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டுமே ரொம்பவும் கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுகள்ங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கீர் கிராஸ் ரெண்டாம் மித்து கடைப்பில் தான் சொல்லியிருக்காங்க. கன்று வந்து காலை கன்று போயின்ற மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு 6 6 12 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம். விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சுரண்டை என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. நல்ல மடி செட்டு, நல்ல காம்பாலத்தோடு இருக்குது. ஒரு நடுத்தர ஃபேமிலி வாங்கி பயனடலாம் சொல்லியிருக்காங்க. விற்பனை விலையை பொறுத்தவரையிலே 55,000 சொல்லியிருக்காங்கங்க. 55,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்பு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கலரு பாருங்கள், செவலை மர மாடு வந்து ரெண்டாம் மித்து மாடு தான், கடைப்புள்ள தான், காலக்கண்ணின்ற மாடு. ஒரு 12 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. 45,000 விலை சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்போவுமே கட்டுத்துறையில் 10 மாடுகள் பக்கம் விற்பனைக்கு இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 35,000லேருந்து 20,000க்குள்ளே கூட மாடுகள் இருக்குது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்கலாம். அதனால் நீங்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இரண்டாவதாக ஒரு ஹச்சப்பில் தலையீத்து கிடாரி, 4 பல்லு தான். செனை வந்து ஒரு 7.5 மாதம் செனையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தலையீத்து கிடாரி, 4 பல்லு, ஒரு 7.5 மாதம் சினையாக இருக்குது. இன்னும் கண்ணு போகிறதுக்கு ஒரு 45 நாட்கள் பக்கம் பிடிக்கும். 45 நாட்களில் ஒரு 50 நாட்கள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சிருக்கா. அப்படி சுழியெல்லாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமானதுங்க. 45,000 விலை சொல்லியிருக்காங்க. இதனோட விற்பனை விலை 45,000 சொல்லியிருக்காங்க. நல்ல பெரிய மாடு, பின்னாடி நல்ல பலனை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நல்லா கருங்காம்பில் கிடாரி எப்படி இருக்குது பாருங்க, நல்லா நறுக்குன்னு 4 பல்லு கிடாரி, 10 வருஷத்துக்கு கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ணலாம் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. தென்காசி மாவட்டம் சுரண்டை என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.